அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தீபிகா. நான் வேலூர் மாவட்டம் ஆற்காடை அடுத்த தாஜ்புரா மந்தைவெளி சந்து தெருவில் வசித்து வருகிறேன். ஒரு நாள் எங்கள் வீட்டில் சுவிட்ச் போர்டு சரியாக வேலை செய்யவில்லை. உடனே என்னுடைய பெற்றோர்கள் எங்கள் பகுதியை சேர்ந்த எலக்ட்ரீஷியனான ராஜா என்பவருக்கு ஃபோன் செய்து சுவிட்ச் போர்டு சரியாக வேலை செய்யவில்லை, அதனை சரி செய்து தருமாறு கேட்டார்கள். உடனே ராஜாவும் உடனடியாக எங்களுடைய வீட்டுக்கு கிளம்பி வந்துவிட்டார். ராஜாக்கு திருமணமாகவில்லை. அவருக்கு ஒரு 25 வயது இருக்கும். முதல் பார்வையிலே அவர் மீது எனக்கு காதல் வந்துவிட்டது. அவர் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒயரை மட்டும் கனெக்ட் செய்யவில்லை, நானும் அவருடன் கனெக்ட் ஆகிவிட்டேன். முதல் பார்வையிலேயே எங்கள் இருவருக்கும் காதல் மலர்ந்தது. போகும்போது அவர் என்னுடைய மொபைல் நம்பரை வாங்கி சென்றார். அதன் பிறகு இருவரும் மொபைலில் பேசி வந்தோம். இப்படி பேசி பேசி எங்களுக்குள் காதல் மலர்ந்தது. ஒரு கட்டத்தில் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவு செய்தோம். என்னுடைய வீட்டில் மட்டும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அதன் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து திருமணமும் செய்து கொண்டோம். எங்கள் திருமணம் நடந்து ஓராண்டுக்கு பிறகு என் கணவனின் தந்தையான சுப்பிரமணி இறந்துவிட்டார். அதன் பிறகு அவர் இறந்த ஒரு சில நாட்களிலேயே என்னுடைய மாமியாரான நிர்மலாவும் உயிரிழந்து விட்டார். அதன் பிறகு எனக்கும் ராஜாவுக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பிரவீன்குமார் என பெயர் சூட்டினோம். நாட்கள் செல்ல செல்ல என் கணவன் கொஞ்சம் கொஞ்சமாக மது பழக்கத்திற்கு அடிமையானார். தினமும் வீட்டுக்கு வரும்போது மது அருந்தி வருவார். இதனால் அவருக்கும் எனக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டது. எங்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. நாங்கள் இருவரும் காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டோம். ஆனால் அவர் மது போதைக்கு அடிமையான பிறகு எனக்கு அவருடன் வாழவே பிடிக்கவும் இல்லை. ஒரு நாள் அவர் அதிகமான மது போதையில் இருந்ததால் அவருடைய நண்பரான ஜெயராஜ் தான் அவரை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்தார். அவருக்கும் இன்னும் திருமணமாகவில்லை. அவரும் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவே இருந்தார். என் கணவன் குடித்து குடித்து இப்படி என்னுடைய வாழ்க்கையவே சீரழித்து விட்டானே என நான் சோகமாக இருந்தேன். அப்போது என் முகத்தை பார்த்தே என் கணவனின் நண்பர் அதை புரிந்து கொண்டார். என்னம்மா இப்படி மூஞ்சே ஒரு மாதிரியா இருக்கே, என்னாச்சு என்று கேட்டார். இல்லை, ஒன்றும் இல்லை என்று நான் சொல்லி சமாளித்தேன். உன்னை பார்த்தாலே புரியுதுமா, காதலிச்சு ஆசாசியாக திருமணம் செஞ்ச, இப்போ பாரு என் நண்பன் குடிச்சு குடிச்சு அவன் வாழ்க்கையை கெடுக்கிறான்ல என அவர் எனக்கு ஆறுதலாக பேசினார். அவருடைய அந்த ஆறுதல் வார்த்தை அப்போது எனக்கு தேவைப்பட்டது. அந்த சமயத்தில் அவர்கிட்ட நான் அவருடைய நம்பரை கேட்டு வாங்கி கொண்டேன். சில நேரங்களில் என்னுடைய கணவன் மதுபோதையில் எங்கு கிடைப்பார் என்று எனக்கு தெரியாது. அவருக்கு ஃபோன் செய்தாலும் அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு. அதனால் நான் உங்களுக்கு ஃபோன் செய்து சொல்கிறேன், நீங்கள் என்னுடைய கணவனை கண்டுபிடித்து என்னுடைய வீட்டுக்கு அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அவரிடம் அப்போது நண்பரை கேட்டேன். அதன் பிறகு ஓரிரண்டு முறை இப்படிதான் கணவன் ஃபோனை எடுக்காததால் அவருக்கு ஃபோன் செய்து என் கணவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை, கொஞ்சம் கண்டுபிடித்து அவரை அழைத்து வாருங்கள் என்று சொன்னேன். அதன் பிறகு நாட்கள் செல்ல செல்ல நாங்கள் இருவரும் சகஜமாக பேசவும் ஆரம்பித்தோம். அவரிடம் பேசும்போதெல்லாம் அவர் எனக்கு ஆதரவாகவும் ரொம்ப அன்பாகவும் பேசுவார். அதனால் அவருடன் பேசுவதற்கும் பழகுவதற்கும் எனக்கு ரொம்ப பிடித்தும் இருந்தது.
நாளடைவில் அதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. கணவன் என்னுடைய வீட்டில் இல்லாத போதெல்லாம் நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் எங்களுடைய தகாத உறவு குறித்து என்னுடைய கணவனுக்கு தெரிய வந்தது. அன்றிலிருந்து அவர் தினமும் மது அருந்துவிட்டு வந்து என்னை கண்டமேனிக்கு அடித்து தாக்குவார். இதனால் அவருக்கும் எனக்கும் தகராறு ஏற்பட்டு வந்தது. தினமும் குடித்துவிட்டு வந்து என்னை அடிப்பதும் என்னுடன் தகராறு ஈடுபடுவதுமே வழக்கமாக வைத்திருந்தார். இதனால் வாழ்க்கையவே வெறுத்து போன நான் என் கணவனை கொலை செய்துவிட்டு அவருடைய நண்பரான ஜெயராஜை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என முடிவெடுத்தேன். அதற்காக என் கணவனை கொன்று புதைக்க நான் மிகப்பெரிய அளவில் ஒரு குழியை தோண்டினேன். அந்த குழியை யாரும் பார்த்திடாத வகையில் விறகுகளையெல்லாம் போட்டு அந்த குழியை மூடி வைத்தும் இருந்தேன். ஒரு சில நாட்கள் என் கணவன் அதிகமான மதுபோதையில் வருவார். அப்போது என்னுடன் தகராறிலெல்லாம் செய்ய மாட்டார். மதுபோதையில் வந்ததுமே அப்படியே சாப்பிடாமல் கூட தூங்கி விடுவார். அந்த நாளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என நான் திட்டமிட்டிருந்தேன். அவர் எப்போது அதிகமாக மதுபோதையில் வராரோ அன்று அவரை கொலை செய்து இந்த குழியில் போட்டு அவரை புதைத்து விட வேண்டும் என நான் திட்டம் தீட்டியிருந்தேன். ஆனால் அதன் பிறகு வந்த நாட்களில் அவர் கொஞ்சமாகவே குடித்துவிட்டு வந்து என்னுடன் தினமும் தகராறு செய்து வந்தார். இதனால் எனக்கு அவர் மீது நாளுக்கு நாள் கோபம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இப்படியே 9 நாட்கள் போனது. அவர் ஒரு நாள் கூட அதிகமாக மது குடித்துவிட்டு வரவில்லை. எப்போதுமே கொஞ்சமாக குடித்துவிட்டு வந்து என்னுடன் தகராறில் ஈடுபட்டு வந்தார். அதனால் இன்று எப்படியாவது 10வது நாள், நான் குழியை தோண்டிய 10வது நாள் இன்று இவரை எப்படியாவது அதிகமாக மது குடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டேன். அதற்காக என்னுடைய காதலனுக்கு ஃபோன் செய்து, என்னுடைய கணவன் எப்போதுமே கொஞ்சமாக குடித்துவிட்டு வருகிறார், அதனால் அவர் இன்று எந்த ஒயின் ஷாப்பில் குடித்து கொண்டு இருக்கிறாரோ அந்த ஒயின் ஷாப்புக்கு நீங்கள் செல்லுங்கள். நீங்கள் அவர் அருகிலேயே உட்கார்ந்து மது குடிங்கள். என் கணவன் உங்களை பார்க்க வேண்டும். பார்த்தால்தான் அவருக்கு வெறியேறும். நாம் இருவருக்கும் உண்டான தொடர்பை நினைத்து அவர் அதிகமாக மது அருந்துவார் என அவரிடம் சொன்னேன். நான் சொன்னது போலவே அவரும் என்னுடைய கணவன் குடிக்கக்கூடிய ஒயின் ஷாப்புக்கு சென்று அவர் பார்வையில் படும்படி அவருக்கு எதிரே உட்கார்ந்து கொஞ்சமாக குடித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். என்னுடைய கணவன் என்னுடைய கள்ளக்காதனை பார்த்ததால் அவர் எங்கள் இருவருடைய தொடர்பும் அவருக்கு தெரியுமால் இதனால் அவர் அதிகமாக மது குடித்து விட்டார். அன்று மதுபோதையில் தான் என்னுடைய வீட்டுக்கும் அவர் அன்று இரவு வந்தார். இன்று எப்படியாவது இந்த காரியத்தை சாதித்து விட வேண்டும், என் கணவனை கொலை செய்து புதைத்து விட வேண்டும் என நான் கொலை வெறியில் இருந்தேன். நான் நினைத்தது போலவே அவர் அன்று வந்தார். அருகில் இருந்த ஒரு பெரிய கல்லை எடுத்து அவருடைய தலையில் ஓங்கி ஓங்கி அடித்து அவரை நான் கொலையும் செய்தேன். அதன் பிறகு இந்த குழந்தை என்னுடன் இருந்தால் இந்த குழந்தையை காரணம் காட்டி ஜெயராஜ் என்னை திருமணம் செய்யாமல் மறுத்து விடுவாரோ என்ற காரணத்தினால் குழந்தையையும் கொலை செய்ய வேண்டும் என முடிவு செய்தேன். அதனால் அருகில் கிடந்த என்னுடைய துப்பட்டாவை எடுத்து என்னுடைய 1 வயது குழந்தையான பிரவீன்குமாரின் கழுத்தை நெரித்து அவனையும் கொலை செய்தேன். ஒரே குழியில் என்னுடைய கணவனையும் என்னுடைய குழந்தையும் போட்டு புதைத்து மூடிவிட்டேன். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என குழிக்கு மேல் விறகு கட்டை எடுத்து அடக்கி வைத்து விட்டேன். அதன் பிறகு ஒன்றும் தெரியாதது போல் இருந்து மறுநாள் நான் வழக்கம் போல என்னுடைய பணிகளை நான் செய்து கொண்டிருந்தேன், யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக. அப்போது திடீரென என் பக்கத்து வீட்டிலிருந்த ஒரு அக்கா திடீரென என்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க. தக்காளி இருந்தால் கொஞ்சம் கூட, என் வீட்டில் தக்காளி இல்லை, நாளைக்கு நான் கடைக்கு போய் உனக்கு வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி வாங்குறதுக்காக திடீரென என்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க திடீரென என்னுடைய வீட்டுக்கு வந்ததால் நான் அதிர்ச்சியானேன். திரு திருவென முழித்தேன். ஏன் இப்படி திரு திருவென முழிக்கிற என்றும் கேட்டாங்க. மேலும் எங்கே உன் குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் என் புருஷனையும் என் குழந்தையும் நேற்று நைட்லேருந்தே காணோங்க்கா அப்படின்னு சொல்லி நான் நாடகம் பண்ணினேன். என்னம்மா சொல்கிற, பிள்ளையும் குழந்தையும் காணோங்கிற, இப்படி வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கியே, தேடி பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் அது தாங்க நினச்சிக்கிட்டு இருக்கேன், தேடி தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாளித்தேன். அதன் பிறகு நான் என் கணவனையும் குழந்தையும் தேடுவது போல நாடகம் ஆடினேன். இந்த தகவல் எப்படியோ என் கணவனின் சகோதரிகளுக்கு தெரிந்து அவர்கள் உடனடியாக கிளம்பி என்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டார்கள். நேற்று இரவு என்னுடைய கணவனை நான் கொலை செய்த பிறகு இரத்தக்கரை படிந்த தரைகளெல்லாம் துணியை வைத்து துடைத்து சுத்தம் பண்ணி அந்த துணிகளை எல்லாம் பின்னாடி எடுத்துட்டு போய் மண்ணெண்ணெய் ஊற்றி எரித்து சாம்பலாக்கி விட்டேன். ஆனால் சில இடங்களில் இரத்தம் படிந்த கரைகள் லைட்டாக தெரிந்தது. அதை யாரும் கண்டுபிடித்து விடக்கூடாது என அதன் மேல் நான் சாக்கு போட்டு வைத்திருந்தேன். அப்போது என்னுடைய கணவனையும் குழந்தையும் காணவில்லை என விவரம் கேட்பதற்காக என்னுடைய கணவனின் சகோதரிகள் வீட்டுக்கு வந்து விசாரித்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஏன் இங்கு ஒரு சாக்கு கிடக்கிறது என்று கேட்டார்கள். இல்லை, குழந்தை ஒன்றுக்கு போயிட்டான், அதனால் நான் அந்த வேறு சாக்கை போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சமாளித்தேன். அதையே இங்கேயே போட்டுட்ருக்க, எடுத்து வெளியே போய் காய போட்டால் தானே அந்த வாடை வராது அப்படின்னு சொல்லி அதில் என்னுடைய கணவனின் சகோதரி ஒருத்தி அந்த சாக்கை எடுக்க அவர் அங்கே இருந்த அந்த இரத்த கரையை பார்த்து விட்டார். என்னது இது, இரத்தக்கரை மாதிரி இருக்கே, எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் திரு திருவென முழித்தேன். அதன் பிறகு ஏன் என் தம்பியையும் காணோம், அவனுடைய பிள்ளையையும் காணோம், இரத்தக்கரை இருக்குது, சொல்லு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி என்ன கேட்டாங்க. நான் உடனே, என்ன நீங்கள் தேவையில்லாமல் கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் உங்கள் பையன் உங்கள் சகோதரனை போய் தேடுங்க, நானும் தேடிட்டு தான் இருக்கேன், கிடச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை சமாளித்தேன். ஆனால் அவங்களுக்கு என் மீது சந்தேகம் வந்தது எனக்கு தெரிந்துவிட்டது. அவங்க உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய ஆற்காடு கிராம காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்து விட்டார்கள். அவர்கள் காவல் நிலையம் சென்று புகார் அளித்து விட்டார்கள் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. உடனடியாக நான் என்னுடைய கள்ளக்காதலனுக்கு ஃபோன் செய்தேன். அதாவது என் கணவனின் நண்பனுக்கு ஃபோன் செய்து விவரத்தை சொன்னேன். அவர் என்ன சூழ்நிலையும் என்னை மாட்டி விடாதே, நான் கண்டிப்பாக உன்னை நான் வெளியே எடுத்து விடுவேன், இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மதம் இல்லை என்றே சொல், அப்பதான் நான் வெளியே வந்து உன்னை வெளியெடுக்க முடியும் என்று சொன்னார். நானும் சரி என ஒப்புக்கொண்டேன். அதன் பிறகு ஸ்டேஷனுக்கு சென்றேன். நான் அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் அவர்கள் கிடுக்குப்பிடி விசாரணை சொன்னார்கள். அவர்கள் என்னை அடித்து கொடுமை செய்து விடுவார்கள் என பயந்து நானே குற்றத்தை ஒப்புக்கொண்டு விட்டேன்.
கணவர் தினமும் மது அருந்திவிட்டு என்னை கொடுமை செய்ததால் நானே அவரை அடித்து கொலை செய்துவிட்டு வீட்டின் பின்புறம் நான் புதைத்து விட்டேன் எனவும், இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் கொலைகாரியின் மகள் என்று எல்லோரும் என் மகனை அழைப்பார்கள் என நினைத்து என்னுடைய மகனையும் நான் கொலை செய்து விட்டேன் எனவும் நான் காவல்துறையிடம் கூறினேன். அவர்கள் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு புதைத்த இடத்தை காட்டுமாறு என்னை அழைத்து வந்தனர். நான் அடித்து கொலை செய்து விட்டேன் என்று சொன்ன தகவல் ஊர் முழுவதும் பரவியது. இதனால் என்னை அடித்து கொலை செய்வதற்காக என் கணவனின் உறவினர்கள் எல்லாருமே அங்கு சூழ்ந்து நின்றனர். போலீசாரோ என்னை பத்திரமாக அவருடைய வாகனத்தில் அழைத்து வந்தார்கள். என்னிடம் என் அருகே யாரையும் நெருங்க விடாமலும் பார்த்து கொண்டார்கள். என் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக என் கணவனின் உறவினர்கள் என் வீட்டிற்கு சென்று என் வீட்டை எல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். என்னை நெருங்க முடியாத அளவுக்கு போலீசார் அவர்களை தடுத்து வைத்திருந்தார்கள். அதன் பிறகு நான் என் கணவன் புதைக்கப்பட்ட இடத்திற்கு அழைத்து சென்று நான் காட்டினேன். போலீசார் அதன் புதைக்கப்பட்ட இடத்திற்கு மேல் இருந்த விறகுகளை எல்லாம் எடுத்து அப்புறப்படுத்திவிட்டு தோண்டி என் கணவனையும் என் குழந்தையுடைய உடலையும் எடுத்தார்கள். அப்போது போலீசாருக்கு சந்தேகம் வந்துவிட்டது. என்னுடைய வீட்டிலிருந்து நான் என் கணவனின் உடலை புதைத்தது சுமார் 30-40 அடி தூரம் இருக்கும். எப்படி ஒரு பெண்ணால் ஒரே இரவில் குழியையும் தோண்டி உன்னுடைய கணவனின் பாடியையும் எடுத்து வந்து புதைத்து மூடி இப்படியெல்லாம் ஒரு பெண்ணால் தனியாக செய்யவே முடியாது. இதுக்கு பின் உனக்கு உடந்தையாக யாரோ இருக்கிறார்கள் என போலீசாருக்கு சந்தேகம் வந்தது. நான் என்னுடைய கள்ளக்காதலன் ஜெயராஜை எப்போதும் ஒருபோதும் மாட்டிவிடவே கூடாது என உறுதியாக இருந்தேன். அதனால் இல்லவே இல்லை, நானே தான் என்னுடைய கணவனை கொன்று புதைத்தேன் என நான் போலீசார் முன்பு நடித்து கூட காட்டினேன். இருந்தாலும் போலீசார் அதை நம்பவே இல்லை. கண்டிப்பாக ஒரு பெண்ணால் இதை செய்திருக்கவே முடியாது என அவருடைய விசாரணையை தீவிரப்படுத்தினார்கள். அதன் பிறகுதான் என்னுடைய கள்ளக்காதலன ஜெயராஜையும் போலீசார் கைது செய்தார்கள். ஆனால் என் கள்ளக்காதலன் வெளியே வந்தால் மட்டும்தான் என்னை அவர் வெளியே எடுப்பார் என்று சொன்னதால் அவரை நான் எக்காரணத்தை கொண்டும் மாட்டிவிடவே கூடாது என நான் அதில் உறுதியாக இருந்தேன். போலீசார் கேட்கும் போதெல்லாம் நான் மட்டும்தான் இந்த கொலையை செய்தேன், நான் மட்டும்தான் இந்த கொலையை செய்தேன் என சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டே இருந்தேன். இந்த வழக்கு விசாரணையானது சுமார் 5 ஆண்டு காலமாக ராணிப்பேட்டை மாவட்டம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் நேற்று எனக்கு தீர்ப்பும் வழங்கப்பட்டது. எனக்கு இரட்டை ஆயுள் தண்டனையும் கூடுதலாக ஒரு 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் வழங்கினார்கள். மேலும் 3000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதே சமயம் என்னுடைய கள்ளக்காதலனான ஜெயராஜ் மீது எந்தவிதமான தவறும் இல்லை என அவரை விடுதலை செய்து விட்டார்கள். இன்று என்னுடைய கள்ளக்காதலன் விடுதலையாகிவிட்டார். அவர் எனக்காக பணத்தை செலவு செய்து கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவார் என நம்பிக்கையோடு அவருக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் சிறையில். இது ஆற்காடு பகுதியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இதில் என்னுடைய சில கற்பனைகளையும் நான் கலந்து கொண்டேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.